இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒன்று பார்க்கலாம். நான் அந்த லைனிங் கட் பண்ணுறது வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த லைனிங் ப்ளவுஸை சுற்றி ஓட்டுறது எவ்வளோ சீக்கிரம் ஓட்டுறோம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த துணி வந்து பூனை மாதிரி இந்த சாரீ துணி, கொஞ்சம் துணி வந்து நழுவும். இதை வந்து எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். உங்களுக்கு காட்டன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இந்த மாதிரி துணி புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ அது வச்சு திருப்பாமல் எப்படி வந்து நம்ம சைடு மடக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பின்பாகம் ஓட்டிடுவோம். நான் இது கட் பண்ணும்போதே வந்து லைனிங் பீஸு அளவு கரெக்டாகவும் மெயின் பீஸ் வந்து ஜாஸ்தியாகவும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம மெயின் பீஸில் வந்து உள் பக்கம், அதாவது இது வந்து நல்ல பக்கம், இது வந்து உள் பக்கம். இதை வந்து முதல்ல ஒரு 1/4 இன்ச்சு மடக்கி அடிச்சிடலாம், கிராஸ் இல்லாமல். ஏன்னா இந்த கிளாத்தில் வந்து லைட்டாக கிராஸ் வரதான் செய்யும். அதை வந்து கரெக்டாக அதை இழுக்காமல் கொஞ்சம் வந்து அதை மடக்கி அடிச்சிடலாம். இது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மடக்கி அடிக்கும்போது நீங்கள் கிராஸ் இல்லாமல் உள்ளே அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் ரெண்டாவது மடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு கரை இருந்ததுன்னா நம்ம கரையை டக்குன்னு மடக்கிடலாம். இதில் வந்து கரை இல்லை, பிசுறு இருக்குது. அதனால ஒரு 1/4 இன்ச்சு முதல்ல மடக்கிடுங்க. இப்போ இது இப்படி அடிச்சிட்டிங்கன்னா நான் கரெக்டாக இப்போ இந்த மாதிரி இழுத்து பார்க்கும்போது கிராஸ் இல்லாமல் இருக்கணும். அப்போ உங்களுக்கு வந்து இன்னொரு மடிப்பு மடிக்கும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் வரும். இப்போ லைனிங் துணியை வந்து நல்லா பிரித்து போட்டுக்கிறோங்க. அதுக்குள்ளார உள் பக்கமாக மேலே வந்து துணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்கான்னு. ரெண்டு பக்கமும் அளவு கரெக்டாக இருந்ததுன்னா மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அங்கே எங்கேயே புதுசாக தைக்கிறவங்களா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஊசி வந்து குண்டு ஊசி குத்திக்கிறோங்க. அப்போ நீங்கள் குத்திட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக துணி வந்து விலகாது. கரெக்டாக ஒரே மாதிரி அளவுக்கு வந்து மேலே வந்து இழுத்து விட்ருங்க. எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கிட்டோம். இப்போ மெயின் பீஸை வந்து மாத்திரம்தான் மடக்கணும், லைனிங் வந்து மடக்கக்கூடாது. கரெக்டாக இப்போ இதை வந்து மெயின் பீஸை அப்படியே மடக்கி மேலே கரெக்டாக அந்த இது இந்த ஒட்டில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க.
உங்களுக்கு வச்சு திருப்புறதை விட இந்த சேஃப் வந்து நல்லா வரும் பார்க்குறதுக்கு. கரெக்டாக ஒரே மாதிரி இந்த மாதிரி அடிச்சிருங்க. இப்போ இதை வச்சு அப்படியே நீங்கள் சுற்றி ஓட்டிருங்க. அந்த சின்ன தையல் வச்சு, தையல் வந்து பெருசு வைக்கக்கூடாது சுற்றி ஓட்டுறதுக்கு. கரெக்டாக கீழே சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறங்க துணி வந்து. இப்போ ஊசியை எடுத்துகிட்டு சுற்றி இருக்கிறது ஃபுல்லாக நீங்கள் கரைச்சி விட்ருங்க. இப்போ உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் வந்திருக்கும், நீட்டாக வந்திருக்கும். நீங்கள் இந்த லைனிங் ஓட்டுறது வந்து சுருக்கம் இல்லாமல் ஓட்டிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து தச்சு போடும்போது துணி எங்கேயுமே தூக்காது. நீங்கள் இதை மாத்திரம் கரெக்டாக துணியை ஓட்டுறது மாத்திரம் அந்த சில்க் காட்டன் துணி, சில்க் காட்டன் காட்டன்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சுருக்கம் தெரியாது தைக்கையில். இந்த மாதிரி கிரேப் சில்க்ஸு, பூனம் அது எல்லாம் வந்து ஓரளவுக்கு துணி வந்து விலகும். இந்த மாதிரி நீங்கள் குண்டூசி குத்தி தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ வந்து பின்பாகம் ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஓட்டிடலாம். அதில் வந்து இப்போ நான் இது வந்து ஆல்ரெடி வீடியோவில் வந்து போட்டிருப்பேன், எப்படி வந்து பிரிக்கிறது அப்படிங்கிறது. நல்ல பக்கம் கெட்ட பக்கம் வந்து மாறிடும். அதனால கரெக்டாக ரெண்டையும் வந்து ஈவனாக ஒரே மாதிரி போட்டுக்கிறோங்க முதல்ல. இதில் வந்து ரொம்ப துணி கம்மியாக இருந்ததுன்னு அதனால தான் இந்த வீடியோ எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டும் ஒரு பக்கமாக முதல்ல வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. போட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஓட்டுங்க. ஏன்னா வந்து துணி கண்டிப்பாக புதுசாக தைக்கிறவங்களுக்கு வந்து மாறிடும். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊசி குத்திக்கிட்டு நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம ஒரு பக்கமே லெஃப்ட் சைடும் ஓட்டியிருப்போம், ரைட் சைடு வந்து ரெண்டு துணி ஒரே மாதிரி ஓட்டுற மாதிரியே ஓட்டிடுவோம். அதனால் அதை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. அவசரம் இல்லாமல் கரெக்டாக அந்த துணி வந்து ஜாயிண்ட் எங்கே பத்தாமல் வருது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டு, இந்த பக்கம் கடைசியில் வந்து நம்ம வெட்டி விடுற பக்கம் போச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் வந்து அளவு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறோங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி கொண்டு வரக்கூடாது எப்போவுமே. இதுலேயும் நீங்கள் தாராளமாக ஒரு ஊசி குத்திக்கலாம்.
இப்போ நீங்கள் ஊசி குத்திட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் வராது. இந்த துணியை அமுக்கக்கூடாது, லைட்டாக கையை வந்து மெதுவாக வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சுருக்கம் இல்லாமல் இருந்தால் தான் ஃப்ரண்ட்டும் வந்து உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம இன்னொரு பாகமும் ஓட்டிக்கலாம். நீங்கள் இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், கொக்கிப்பட்டி பக்கம் வீப்பட்டி கொக்கிப்பட்டி அடிக்கிற பக்கம் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுருங்க. அளவு வந்து துணி கொஞ்சம் வெளியில் வர்ற மாதிரி. நமக்கு வந்து வெளி சைடு வந்து தாராளமாக இது வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். அதனால அதில் அந்த பக்கம் கம்மியாக இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை, அதை வந்து நம்ம கரைச்சி விட்ருவோம். எப்போவுமே 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு நம்ம சேர்த்து தான் வெட்டியிருப்போம். அதனால இந்த பக்கம் வந்து நீங்கள் ஜாயின் போட்டிங்க அப்படின்னு சொன்னால், ஃப்ரண்ட் பீஸில் ஜாயின் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கொக்கி நம்ம மாட்டும்போது பிரிஞ்சுக்கும். அதனால இந்த பக்கம் மாத்திரம் ஜாயின் போடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் முன்பாகம் கரைக்கும் போது எங்கேயுமே எக்ஸ்ட்ரா வந்து மெயின் பீஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அப்போ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த துணி கம்மியாகவும் அந்த துணி வந்து ஜாஸ்தியாக வந்ததுன்னா தையல் போடும்போது ரெண்டு துணிலையும் ஈவனாக விழுகாது, ஒன்று கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும். அதனால நீங்கள் கரைக்கும் போது சுத்தமாக கரைச்சி விட்ருங்க. லைனிங் பீஸோடு சேர்த்து அளவு வந்து கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க ஃபுல்லாக துணியை. இப்போ நம்ம பின்பாகமும் முன்பாகம் ரெண்டு இது வந்து ஃப்ரண்ட்டு பீஸும் பேக் பீஸும் வந்து ஓட்டியாச்சு. இப்போ இதில் வந்து கையை அடிச்சிடலாம். இப்போ இதில் வந்து கையில் வந்து கரை இருக்குது. கையில் வந்து கரை இருக்கிறதுனால நமக்கு வந்து எம்மிங் தான் போட போகிறோம். இப்போ இது எப்படின்னா வந்து உள் பக்கமாக நல்ல பக்கத்தை வந்து திருப்பி கீழே போட்டுக்கிறோங்க.
இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு எம்மிங் தேவை அப்படிங்கிறத வந்து அளவு பார்த்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. இதெல்லாம் வந்து ஒரு தையலோட வேலை முடிஞ்சிடும். கரை இருக்கிறதுனால கரெக்டாக அப்படியே மடக்கிக்கிறங்க. ஆரம்பத்தில் என்ன மடக்குறீங்களோ அந்த அளவு மடக்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு இதை மடக்கிக்கிறங்க. ஓட்டு தையல் வச்சுக்கிறோங்க. இப்போ உங்களுக்கு பிசுறு இருந்தால் தான் நீங்கள் ரெண்டு தையல் போடுற மாதிரி வரும். இப்போ இதில் வந்து பிசுறு கிடையாது, கரை இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு கை வந்து வச்சு திருப்பாதீங்க. வச்சு திருப்புனீங்கன்னா இந்த வந்து நீட்டாக வராது. இந்த இடம் கண்டிப்பாக சுருக்கம் விழுகும். டிசைன் வச்சா மாத்திரம் நீங்கள் இப்போ டிசைன் வச்சு தைக்கிற மாதிரி இருந்தால் மாத்திரம் நீங்கள் வந்து கை வந்து வச்சு திருப்பலாம். அப்படி இல்லையா முடிஞ்ச லெவலுக்கு நீங்கள் கரை இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு எம் பண்ணுற அளவுக்கு அந்த மாதிரி நீங்கள் வச்சு ஓட்டிடுங்க. அப்போ வந்து நீட்டாக இருக்கும். நம்ம இந்த எம்மிங் போர்டை தையலை பிரித்து விட்டு போடும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அதை வந்து சுற்றி ஓட்டிடலாம். சுற்றி ஓட்டுறதுக்கு தையல் வந்து சின்னது வச்சுக்கிறோங்க, பெரிய தையல் வச்சு ஓட்டக்கூடாது. உங்களுக்கு இதிலே தெரியும் கை சுருக்கம் இல்லாமல் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கை வந்து தச்சிருங்க தைக்கும்போது. இப்போ நம்ம பட்டி ஓட்டிடலாம்.
நம்ம பட்டி கட் பண்ணும்போது வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும், நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பக்கத்துக்கு துணி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, ஒரு பட்டிக்கு தான் துணி வந்து நிறைய இருந்தது. அப்போ வந்து நம்ம ஜாயின் போட்டு தான் ஆகணும். நம்ம இந்த எக்ஸ்ட்ரா துணி வெட்டி வச்சுருக்கிறத வந்து கரெக்டாக கிராஸ் இல்லாமல் கட் பண்ணி நேர் பீஸ் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் குறுக்க போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பட்டி வந்து இழுத்து கொடுக்காது, நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். இப்போ நான் பட்டி வந்து அளவு வந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த ஜாயிண்ட் இந்த நாச் போட்டிருக்கிறது தான் வந்து பட்டியோட அளவு. இப்போ வந்து தையல் போட்டது வந்து உள்ளே இருக்கணும். இப்போ கரெக்டாக நம்ம எங்கே சிசர் கட் போட்டிருக்கோமோ அதில் வந்து தச்சிருங்க. இதுக்கு வந்து ஜாயிண்ட் தேவையில்லை. இப்போ ஒவ்வொருத்தருக்கு வந்து பட்டி வந்து சன்னமாக கேட்பாங்க, ஒவ்வொருத்தர் வந்து கொஞ்சம் திக்காக கேட்பாங்க பட்டி. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க துணியை வந்து மேலே மடக்கிக்கிறங்க, இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு இந்த கிளாத்தை வந்து மடக்கி விட்ருங்க. மடக்கிட்டு இப்போ இதில் வந்து தையல் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஜாயிண்ட்டே வந்து வெளியில் தெரியாது, பட்டி போட்டதுக்கான ஒரு ஜாயிண்ட்டே தெரியாது. இப்போ அதே மாதிரி நம்ம ஒரு தையல் போட்டிருக்கோம், இதை அப்படியே பிரிச்சுக்கிடுங்க. இப்போ வந்து நமக்கு வந்து பட்டி வந்து நல்லா ஓரளவுக்கு நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போ இதை மடக்கிடுங்க. நம்ம போட்டிருக்க பீஸ் வந்து வெளியில் தெரியாது. கரெக்டாக அந்த ஓரத்தில் தையல் போட்டுருங்க. இப்போ எவ்வளோ ஈஸியாக பட்டி போட்டாச்சு பாருங்கள். ரெண்டு பட்டியும் ஒரே மாதிரி அளவுக்கு.
இப்போ நம்ம ரெண்டு பட்டியும் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணி அடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது பார்த்தோம். நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் பட்டியுமே வந்து ஜாயின் போட்டுக்கிறங்க, உங்களுக்கு வந்து ஜாயிண்டே தெரியாது. கிராஸ் பீஸ் வந்து பட்டிக்கு வந்து ஜாயின் போட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு நேர் பீஸ் வந்து இழுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கிறோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. கிராஸ் பீஸாக இருந்தால் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருக்கோம். அந்த துணி வந்து கொஞ்சம் சுருக்கம் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் குண்டு ஊசி குத்திட்டு ஓரளவுக்கு பார்த்து ஓட்டுனீங்கன்னு சொன்னால் நீட்டாக வரும். கரெக்டாக அது கரெக்டாக அந்த துணியை வந்து மாத்திரம் எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் இது வந்து உங்களுக்கு கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். அதில் உங்களுக்கு வந்து பார்த்தா தெரியும். இந்த துணி கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து உள் பீஸ் வந்து கிராஸ்லேயும் வெளி பீஸ் வந்து உங்களுக்கு நேர் கட்டிங்கும் போட்டிருப்பேன். இப்போ அந்த மாதிரி போட்டிங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கப் சைஸ் அழகாக வரும், ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிறலாம். இப்போ நீங்கள் கிராஸ் பீஸ் உள்ளே போட்டிருக்க மாதிரியே நீங்கள் வெளியிலையும் போட்டிங்கன்னு சொன்னால் எங்கிட்ட ஒரு பக்கம் ஜாயின் போடுற மாதிரி வரும். நீங்கள் கிளாத் வந்து நேராக போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஜாயிண்ட்டே இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் ஒரு 10-15 நிமிஷத்தில், ஒரு 10 நிமிஷத்தில் ஓட்டிடலாம். நீங்கள் ஓட்டி வைக்கிறது வந்து சீக்கிரம் அந்த மாதிரி ஓட்டி வச்சிட்டிங்கன்னு சொன்னால் தைக்கிறது வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் வந்து ப்ளவுஸ் தைச்சிடலாம். கரெக்டாக கட்டிங் போடும்போது இதை அளவு மாத்திரம் பார்த்துட்டு கரெக்டாக கட்டிங் போட்டுருங்க. துணி பத்தலை அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தடில் வந்து போடுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு நீட்டாகவே வரும், எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் வராது. இந்த மாதிரி பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஓட்டிட்டு அது அதில் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா எந்த துணியும் மிஸ் ஆகாது. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இது வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து எப்படி டக்குன்னு தைக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.